மிகவும் எதிர்பார்க்கப்பட்ட திமுகவினுடைய தேர்தல் அறிக்கை மற்றும் வேட்பாளர் பட்டியல் என்பது முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினால் வெளியிடப்பட்டிருக்கிறது. அந்த நேரலையை பார்த்தோம். அதன்படி கோவை தொகுதியில் கணபதி ராஜ்குமார் களமிறக்கப்பட்டிருக்கிறார் திமுக சார்பில். அதேபோல சேலத்தில் செல்வ கணபதி வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்கிறார். பெரம்பலூரில் அருண் போட்டியிடுகிறார். திருவண்ணாமலையில் அண்ணாதுரை வேட்பாளராக களமிறக்கப்பட்டிருக்கிறார். வட சென்னையில் டாக்டர் கலாநிதி வீராசாமியும், தென் சென்னையில் தமிழச்சி தங்கபாண்டியன், மத்திய சென்னையில் தயாநிதி மாறன், ஸ்ரீபெரும்புதூரில் TR Balu, அரக்கோணத்தில் ஜெகத் ரட்சகன், வேலூரில் கதிர் ஆனந்த், தர்மபுரியில் மணி, திருவண்ணாமலையில் அண்ணாதுரை, ஆரணியில் தரணிவேந்தன், கள்ளக்குறிச்சியில் மலையரசன், நீலகிரி தொகுதியில் ஆ ராசா, தஞ்சையில் ச முரசொலி, தேனியில் தங்க தமிழ்ச்செல்வன், தூத்துக்குடியில் கனிமொழி, தென்காசியில் ராணி ஸ்ரீகுமார், சேலம் தொகுதியை பொறுத்தவரை செல்வ கணபதி, ஈரோடு தொகுதியில் பிரகாஷ், பெரம்பலூரில் அருண் நேரு, கோவையில் கணபதி ராஜ்குமார், காஞ்சிபுரத்தில் செல்வம் ஆகியோர் வேட்பாளர்களாக அறிவிக்கப்பட்டிருக்கிறார்கள். அந்த நேரலையை பார்த்தோம். தொடர்ந்து முதலமைச்சர் அனைவருக்கும் பொன்னாடை போர்த்தி கொண்டிருக்கிறார். அந்த காட்சிகளையும் திரையில் நேரலையில் பார்த்து வருகிறோம். திமுக சார்பில் 21 தொகுதிகளில் போட்டியிடக்கூடிய அந்த வேட்பாளர்களினுடைய பெயர்கள் முதலமைச்சரால் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. தூத்துக்குடியில் கனிமொழி மீண்டும் போட்டியிடுகிறார். அதேபோல வடசென்னையில் மீண்டும் டாக்டர் கலாநிதி வீராசாமி களமிறக்கப்பட்டிருக்கிறார். காஞ்சிபுரத்தை பொறுத்தவரை செல்வம் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்கிறார். திருவண்ணாமலை தொகுதியை பொறுத்தவரை அண்ணாதுரை வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்கிறார். ஆரணி தொகுதியை பொறுத்தவரை தரணிவேந்தன் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்கிறார். கோவை கணபதி ராஜ்குமார் திமுக வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்கிறார். நீலகிரி தொகுதியை பொறுத்தவரை ஆ ராசா மீண்டும் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்கிறார். தூத்துக்குடி தொகுதியில் கனிமொழி மீண்டும் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்கிறார். யார் யார் எந்தெந்த தொகுதியில் வேட்பாளர்களாக அறிவிக்கப்பட்டிருக்கிறார்கள் அப்படின்றத திரையில் பார்க்கிறோம். தூத்துக்குடியை பொறுத்தவரை மீண்டும் கனிமொழி வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்கிறார். காஞ்சிபுரம் தொகுதியை பொறுத்தவரை செல்வம் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்கிறார். காஞ்சிபுரத்தில் செல்வம் திமுக வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்கிறார்.
அடுத்ததாக நாம் பார்ப்பது திருவண்ணாமலை. திருவண்ணாமலை தொகுதியை பொறுத்தவரை அண்ணாதுரை வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்கிறார். திருவண்ணாமலையில் திமுக வேட்பாளராக அண்ணாதுரை அறிவிக்கப்பட்டிருக்கிறார். கோவையை பொறுத்தவரை கணபதி ராஜ்குமார் வேட்பாளராக களமிறக்கப்பட்டிருக்கிறார். அதேபோல சேலம் தொகுதியில் செல்வ கணபதி திமுக வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்கிறார். சேலத்தில் செல்வ கணபதி திமுக வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்கிறார். நீலகிரி தொகுதியை பொறுத்தவரை ஆ. ராசா மீண்டும் அங்கு திமுக சார்பில் களமிறக்கப்பட்டிருக்கிறார். அதேபோல வேலூரில் கதிர் ஆனந்த் களமிறக்கப்பட்டிருக்கிறார் திமுக சார்பில். வேலூர் தொகுதியில் கதிர் ஆனந்த் மீண்டும் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்கிறார். ஆரணி தொகுதியை பொறுத்தவரை தரணிவேந்தன் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்கிறார். ஆரணியில் தரணிவேந்தன் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்கிறார் திமுக வேட்பாளராக. அதேபோல வேலூரில் கதிர் ஆனந்த் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்கிறார். திருவண்ணாமலையில் அண்ணாதுரை வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்கிறார். பெரம்பலூரில் அருண் நேரு வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்கிறார். அருண் நேரு பெரம்பலூரில் திமுக வேட்பாளராக களமிறக்கப்பட்டிருக்கிறார். ஈரோடு தொகுதியை பொறுத்தவரை பிரகாஷ் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்கிறார். ஈரோடு தொகுதியில் திமுக வேட்பாளராக பிரகாஷ் அறிவிக்கப்பட்டிருக்கிறார். சென்னை வடக்கு பொறுத்தவரை டாக்டர் கலாநிதி வீராசாமி, தென் சென்னையை பொறுத்தவரை தமிழச்சி தங்கபாண்டியன், மத்திய சென்னை தொகுதி வேட்பாளராக தயாநிதி மாறன் ஆகியோர் மீண்டும் அறிவிக்கப்பட்டிருக்கிறார்கள். அரக்கோணம் தொகுதிக்கு ஜெகத் ரட்சகன் மீண்டும் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்கிறார். ஈரோட்டிற்கு பிரகாஷ் திமுக வேட்பாளராக களமிறக்கப்பட்டிருக்கிறார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.